வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதிமுகவுடைய தீவிர ஆதரவாளர் ஹரீஸ் அப்படிங்கிறவர் ஒரு பழைய வீடியோவை என்மண் என் மக்கள் பாத யாத்திரையில் அண்ணாமலை போகும்போது ஆரத்தி வந்து ஒருத்தவங்க எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்த பிறகு அண்ணாமலை வந்து காசு வந்து கொடுக்குறாரு. எட்டு மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் நடத்தை விதிமுறைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வருவதற்கு முன்பாக பாத யாத்திரை நடந்துச்சு ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்போ நடந்த ஒரு விஷயத்தை இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் பண்ணி பார்த்துக்கோங்க, அண்ணாமலை ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாரு பாருங்க அப்படின்னு அந்த ஹரீஸ் அப்படிங்கிற திமுகவுடைய ஆதரவாளர் வீடியோ வந்து போட்டு அந்த வீடியோவை கலெக்டர் வந்து செக் பண்ணி கலெக்டர் வந்து இல்லைங்க இந்த வீடியோ பழைய வீடியோ, இதுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுக்க முடியாது, பொய்யான வீடியோ வந்து பரப்புனதுனால அவர் மீது ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டரும் சொல்லிட்டாரு. தமிழக பாஜகவை சேர்ந்தவர்களும் அந்த ஹரிஸ் அப்படிங்கிற நபர் மீது காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க அவங்களும் களம் இறங்கிட்டாங்க. இப்போ ஹரிஸை பார்த்தீங்க அப்படின்னா ஐயோ விட்டா அரெஸ்ட் பண்ணாலும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா நேராக அண்ணாமலை காலிலே விழுந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, பிரதர் உங்களை வந்து உங்களை பற்றி வேணும்னே நெகட்டிவாக பரப்பணும் அப்படிங்கிறது என்னுடைய இன்டென்ஷன் வந்து கிடையாது. அதாவது வாக்குக்கு பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் வந்து அந்த வீடியோ வந்து பரப்புனேன். ஸோ தவறான வீடியோ வந்து பரப்புனதுனால நான் வந்து அப்பாலஜி வந்து கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது என்ன அப்படின்னா இந்த இன்சியரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியில் அந்த புலிகேசி வந்து அப்படியே நீ மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆவார் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து அண்ணாமலை கிட்ட சொல்லியிருக்காரு. அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவர் போட்ட பதிவு தான் மேன்மக்கள் மேன்மக்கள் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாராட்டிக்கிருக்காங்க. அண்ணாமலை என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, don't worry at all, it's okay, take care and wishing you the best as well அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜாஃபர் சாதிக்க மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ விசாரணை வந்து நடந்துக்கு இருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன அப்டேட்டு அப்படின்னா, டைரக்டர் அமீர் இருக்கார் பார்த்தீங்களா, டைரக்டர் அமீருக்கும் இந்த கேஸில் விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஏப்ரல் ரெண்டாம் தேதி டெல்லியில் இருக்கக்கூடிய தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அலுவலகம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அலுவலகத்துக்கு விசாரணைக்கு வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அமீருக்கு வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க என்சிபி அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். ஜாஃபர் சாதிக்கு ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இறைவன் மிகப்பெரியவன் அப்படிங்கிற படத்துடைய டைரக்டர் இந்த அமீர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் அமீர் மற்றும் ஜாஃபர் சாதிக் அவர்கள் நண்பர்கள், ரெண்டு பேர் க்ளோஸ் தான் அப்படிங்கிறதையும் நம்ம சமூக வலைதளத்தில் நீண்ட நாட்களாக பார்க்குறோம். அதனால இப்போ வந்து இப்போ தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அமீருக்கு வந்து சம்மன் வந்து அனுப்பியிருக்காங்க. பார்க்கலாம் விசாரணைக்கு ஆஜராகும் போது என்ன தகவல்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மதுராந்தகத்தில் திமுகவுடைய இளைஞரணி தலைவரும் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர்களை ஆதரித்து கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காரு. அப்படி வந்து கேம்பெயின் பண்ணும்போது டக்குன்னு இந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டாஸ்மாக மூடுங்கய்யா, ஒயின் ஷாப்பை மூடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக மூடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி வந்து கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல வந்து கொடுத்தாரு. ஆனா ஓட்டு போட்டீங்களா, யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதில் கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. இப்போ இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகி பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. பாஜக, அதிமுக இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி ஓகே, இப்போ அதிமுக ஆட்சியில் டாஸ்மாக வந்து மூடுங்க, கொரோனா காலத்துலேயும் ஏன் டாஸ்மாக திறக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம்லாம் நடத்துனீங்க. கனிமொழி அவர்கள்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே டாஸ்மாக மூடுவோம், தமிழகத்தில் இளம் விதவைகளுடைய எண்ணிக்கை அதிகமாயிருச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு பேசினாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஓட்டு போட்டிங்களா அப்படின்னு கேட்குறீங்களே அப்படின்னு இப்போ பாஜகலாம் கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த டாபிக்கு இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனுங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டியா, கோயம்புத்தூர்ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு, யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பல கேள்விகளை பார்க்க முடியுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நெக்ஸ்ட் எலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி சர்வே நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கோயம்புத்தூர் நிலவரம் குறித்து ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ் ஒரு ப்ரிடிக்ஷனை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் அண்ணாமலை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார், இப்போதைய நிலவரப்படி ஒன்றரை லட்சம் டு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் மார்ஜின்ல அண்ணாமலை வெற்றி அடைவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நெக்ஸ்ட் எலெக்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இந்த ப்ரிடிக்ஷனை வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாவது பிளேஸ் வந்து திமுக வருவாங்க, அதிமுக டெபாசிட் இழப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இதுல நிறைய பேருக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, அண்ணாமலை வெற்றி பெறுவாரு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியுது, அட்வான்டேஜ் அண்ணாமலைக்கு தான் கூட இருக்கு அப்படிங்கிறது ஓகே. ஆனால் கோயம்புத்தூர் திமுகவை விட அதிமுகவுடைய ஒரு கோட்டை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த கொங்கு பெல்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட திமுக பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு ரீஜியனில் குறிப்பாக கோவையில் வாஸ் அவுட்டு, பெருசாக வந்து அவங்க எதுவும் ஜெயிக்கவே இல்லை. அப்போ அப்படிப்பட்ட கோவையில் அதிமுக வந்து டெபாசிட் இழப்பாங்க அப்படின்னு வந்து குறிப்பிடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. ஆனால் அந்த நெக்ஸ்ட் எலெக்ஷன் அப்படிங்கிற அமைப்பு வந்து திட்டவட்டமாக இருக்காங்க. இது வரைக்கும் இருபத்தி ஐயாயிரம் சாம்பிள் சைஸ் கோயம்புத்தூரில் இருபத்தி ஐயாயிரம் பேர்கள்ட்ட நாங்கள் வந்து இந்த இந்த சர்வே வந்து எடுத்திருக்கோம். இந்த சர்வே படி பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்காரு. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்து டு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் மார்ஜினில் அவர் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது திமுக, மூணாவது தான் அதிமுக அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பார்க்கலாம் அவங்க சொல்றது நடக்குதா அப்படிங்கிறது ஜூன் நாலாம் தேதி நம்மளுக்கு தெரியும். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.